வணக்கம் dpk talks. சினிமாவிலையும் சீரியல்லையும் சரி குடும்ப கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பாக நடித்து தமிழ் ரசிகர்களிடையே ரொம்பவும் பிடிச்ச நடிகையாக இருக்கிறவங்க தான் devayani அவங்க. devayani ராஜ்குமரன் இருவருக்கும் 2001ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவங்களுக்கு பிரியங்கா, இனியான்னு 2 மகள்கள் பிறந்தாங்க. devayani அவங்களோட மகள் iniya அவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். iniya அவங்க 2003ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. அப்பா அம்மா 2 பேருமே சினிமாவில் மிக பிரபலமான ஒரு ஜோடியாக இருக்கிறனால நம்மளும் மீடியாவில் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க iniya அவங்க. இதனால் ஏஆர் ரஹ்மான் இன்ஸ்டியூட்டில் மியூசிக் படிச்சிருக்காங்க iniya அவங்க. இதே போல் ஆக்டிங், டான்ஸ், டைரக்ஷன்னு எல்லா விதமான மீடியா கலைகளையுமே கற்றிருக்காங்க. இதே போல் பரதநாட்டியம், மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு எல்லா விதமான கலைகளுமே iniya அவங்க கற்றிருக்காங்க. மதன் கார்கி அவர்கள் iniya அவங்களோட திறமையை பாராட்டி நீங்கள் நல்ல பின்னணி பாடகி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இசையை ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து கற்றிருக்காங்க iniya அவங்க. iniya அவங்க மீடியாவில் சாதிக்கணும்னு ஃபுல் சப்போர்ட்டும் devayani ராஜகுமரன் இருவருமே செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் saregamapa ஒரு ரியாலிட்டி ஷோலையுமே iniya அவங்க இப்போது ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காங்க. devayani ராஜ்குமரன் இருவருமே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் சினிமாவில் இருந்தாலுமே அவங்க saregamapa reality ஷோலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க முன்னேறி அந்த வாய்ப்புகள் கிடைக்கணும்னு devayani ராஜ்குமரன் இருவருமே நினச்சது எல்லோருமே நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தேவயானியோ ராஜ்குமரனோ இவங்களோட ரெக்கமெண்ட் கிடைச்சாலே சினிமாவில் பாடுற வாய்ப்பு கிடைச்சாலுமே இவங்க நானே சொந்தமாக முன்னேறணுன்ற ஒரு எண்ணத்தில் இப்போது ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு பாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க iniya அவங்க. நிச்சயம் அவங்க தன்னோட விடாமுயற்சியாலும் கடும் உழைப்பாலையும் வெற்றி பெறுவாங்கன்ற நம்பிக்கை dpk talk சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அந்த ரியாலிட்டி ஷோவில் முதல் பாடலே இளையராஜா அவங்களோட பவதாரிணி அவங்களோட பாடல் எடுத்து அப்படியே பாடினது பலரையுமே ரசிக்க வச்சது. நிச்சயம் அவங்க இந்த போட்டியில் வெற்றி பெறவும் dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் அவங்களோட பாடல்களை கேட்டுக்கிறீங்களா? உங்களுக்கு அவங்களோட பாடல்கள் எப்படி பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.